மதுரை கம்யூனிஸ்ட் கட்சியோட எம்பி சூட்டு வெங்கடேசனுக்கும் சூட்டு வெங்கடேசனுக்கு ஜால்ரா அடிக்கும் ஜால்ராக்களுக்கு சில கேள்விகள், அதுக்கு உங்களால பதில் சொல்ல முடிஞ்சா சொல்லுங்க. அது சூட்டு வெங்கடேசன் 2019 பாராளுமன்ற தேர்தல் நிற்கும் போது சூட்டு வெங்கடேசனோட சொத்து மதிப்பு வந்து 18 லட்சம். மீண்டும் 2024 பாராளுமன்ற தேர்தல் நிற்கும் பொழுது சூட்டு வெங்கடேசனோட சொத்து மதிப்பு வந்து 2 கோடிக்கு மேல. 5 வருஷத்துல எப்படி சார் நீங்க வந்துட்டு 2 கோடி ரூபாய் சம்பாரிச்சீங்க, சொத்து சேர்த்தீங்க?
ஹலோ, நீங்கள் இது இன்ஸ்டாகிராமில் ஒரு இது பார்த்தேன்.
ஹலோ. என்ன பார்த்தீங்க?
இன்ஸ்டாகிராமில் நீங்கள் பிஜேபிங்களா?
என்ன? ஆமாங்க. நீங்க?
bjpயில் என்னவா இருக்கீங்க?
bjpல அடிப்படை உறுப்பினர் மட்டும்தாங்க. சொல்லுங்க.
அடிப்படை உறுப்பினங்களா? எங்கள் சொந்தக்காரங்களாம் bjpயில் தான் இருக்கிறாங்க.
சரிங்க.
அந்த அளவுக்குலாம் பேசுனது கிடையாது. ஒருத்தர் பேசியிருக்கிறாரு, ரெண்டு புறம்போக்கு பசங்க அங்கே வந்து பேசியிருக்கிறாங்க.
ம். ஓகேங்க.
திருமாவளவனும் அந்த கம்யூனிஸ்ட் இதில் அப்படின்னு புறம்போக்கு கிரம்போக்குன்னு பேசுகிறாங்க.
ஆ. ம்.
நான் தான் நம்ம bjp இருந்தாலும் மத்தியில் ஆடினாலும்
ம்.
அப்படியே பேசுறதுக்கு ஐயோ நல்லவங்களே கெட்டவங்களோ கம்யூனிஸ்ட் தலைவர் இருக்கார்ல, அவங்க புறம்போக்குங்க.
யாருங்க? யார் கம்யூனிஸ்ட் தலைவருங்க?
bjp கம்யூனிஸ்ட் இது எம்பி
அதான் யாருங்க பேருங்க?
கம்யூனிஸ்ட்.
எம்பிக்கு வந்துட்டு 4 எம்பி இருக்காங்க.
அது பதிவை பார்த்தா புறம்போக்கு கிரம்போக்குன்னு சொல்லி பேசிட்டு இருக்குது. அந்த மாதிரியா பேசுவாங்க. ரெண்டு புறம்போக்கு எம்பியா இருக்கிறாங்க.
ஆமாங்க. ஆமா, இல்ல இல்ல. ஆமாங்க, அவங்க புறம்போக்கோட மோசமானவங்க அவங்க 2 பேருமே.
எனக்கு தெரியாது புறம்போக்கா இல்லைன்னு.
ஆமா, ஏன்னா ஏன்னா அவங்க மக்களுக்காக போய் பேச சொன்னா இந்தியாவுக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்கிறவனை வந்துட்டு நான் ஆரத்தி இடத்துல கூப்பிட முடியாது.
ஆ ஆ இந்தியாவுக்கா?
ஆமா, அவங்க பார்லிமெண்ட்ல போய் என்ன பேசுனாங்க?
இந்தியாவுக்கு ஆ ஆ என்ன பேசுனாங்க?
என்ன பேசுனாங்கன்னு உங்களுக்கு தெரியல. அப்ப நான்
சரிங்க, என்ன பேசுனாங்கன்னு தெரியல. அதுக்கே வலைதளங்கள்ல புறம்போக்கு இறம்போக்கு நான் பேசுறது தப்பு தானே.
சரி, ஓகே. அவங்க நான் அப்படிதான், தப்புலாம் இல்லை. நான் அவங்க வந்து இந்தியாவை பத்தி தப்பா பேசும் பொழுது நான் வந்து அவங்க
இந்தியாவை பத்தி என்ன தப்பு பேசுனாங்க? பகல்தான் இதை பத்தி தானே பேசுனாங்க.
பெகல்காம் தாக்குதல்.
பகல்கான்.
பெகல்காம் தாக்குதலுங்க.
ஆ நீங்க நம்ம ரெண்டு பேர் நேராக போய் பார்த்தோமா அங்க என்ன நடந்ததுன்னு?
ஆமாங்க, நான் போய் நேரடியா பாக்கலைங்க. ஆனா திருமாவளவனும் சு வெங்கடேசன் தாங்க கேமரா வச்சு பாத்துருக்காங்க.
ஆ
எனக்கு தெரியாம போச்சுங்களே.
கேமரா வச்சு இல்லைங்க. சரிங்க, ஒரு கருத்தை நல்ல இதுவா பேசணும், நல்ல கருத்தா பேசி அதுக்கு உங்களுக்கு புறம்போக்குங்க அப்படி இப்படின்னா எப்படி பொதுவாக திட்டக்கூடாது.
ஆமா ஆமா ஆமாங்க ஆமாங்க.
அது மாதிரி திட்டக்கூடாது, தப்பு. பிஜேபிக்காரவங்க தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சாங்க, என்ன செய்யறாங்க,
இப்ப bjp காரங்க என்ன செஞ்சாங்க கேட்டா நான் 1000 விஷயம் சொல்லுவேன்.
என்ன செய்யறாங்க? 1000 விஷயம் நான் ஒரு விஷயம் சொல்லுங்களா, நல்ல விஷயம் தமிழ்நாட்டுக்காக என்ன செஞ்சாங்கன்னு.
சரிங்க. ஏங்க, இப்போ உங்க எல்லார் வீட்டுக்கும், நீங்க எந்த ஊருங்க? ஒவ்வொரு கிராமப்புறத்துல இருக்கிற வீட்டுக்கும் தண்ணி கொடுத்தது வந்து மோடி ஜல் ஜீவன் மிஷனுங்க.
எங்க எங்க எந்த கிராமத்துல கொடுத்தாரு?
ஜல் ஜீவ் எந்த கிராமத்துல கொடுத்தாரா? தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஊராட்சி
நான் இவரு விஷயங்க, நாங்கள் ராயவேலூர் தெரியுமா, காட்பாடி.
தெரியுங்க, தெரியும்.
அங்கதான் நாங்கள் துரைமுருகன்ல.
ராயவேலூர்.
துரைமுருகன் தொகுதி.
அட துரைமுருகன் ஆகட்டும் எந்த முருகன் ஆகட்டும், நான் சொல்றேன் கேளுங்க.
இல்ல இல்ல இல்ல, நான் அடையாளத்துக்கு சொல்றேன், இருங்க, நீங்க கோவப்படாதீங்க.
தெரியும் தெரியுங்க. நான் கோவப்படலைங்க.
உங்களுக்கு பிடிக்கலன்னா உங்க மனசோட வச்சுக்கோங்க.
ம், சரி ஓகேங்க.
ராயவேலூர் நான் அடையாளம் சொல்றேன்.
ஜல் ஜீவன் மிஷன் ஒண்ணு இருக்கு.
என்னுடைய நம்பர் வந்து 944.
ஐயோ உங்க நம்பர் எனக்கு தேவையே கிடையாதுங்க, ஓகேங்களா? ஜல் ஒரே நிமிஷம் இருங்க.
அப்புறம் என்ன, அப்புறம் பொது வழியில எங்க நம்ம bjp நாங்கள் பாக்குறோம், எல்லாம் ஒண்ணு மண்ணுமா இருக்கிறோம்.
ஏதோ சொல். சரிங்க.
ஒரு பெரிய இவங்களாம் கொஞ்சம் அடக்கி வாசிக்கணுங்க. எல்லாம் வலைதளங்கள் எப்படியா பேசக்கூடாது, தப்பு.
யாருங்க? யாருங்க பெரியவங்க?
அவங்க தான் திரும்பவும் அவங்க தான்
அப்படி நான் அதான் சொல்றேங்களே, திருமா ஒன்னா நம்பர் எச்ச பொறுக்கி.
எங்களுக்கு பெரியவங்க. உங்களுக்கு வந்து எப்படியா இருக்கலாம்.
திருமாவளவன் ஒன்னா நம்பர் எச்ச பொறுக்கி, ஓகேங்களா? சு வெங்கடேசன் ஒன்னா நம்பர் பொறுக்கி.
அது தப்புங்க, அதெல்லாம் பேசு.
நான் அப்படிதான் பேசுவேங்க. நான்
சு சு ஆ ஆ அப்படி, ஆமா ஆமா ரைட்டு. அப்படிலாம் பேசக்கூடாது, தப்பு இல்லை.
சு வெங்கடேசனை எப்படிங்க சொல்லுவேன்?
வலைதளங்களுக்கு நீங்க தனிப்பட்ட முறையில் நேரா போய் கூட நீங்க திட்டுங்க.
இல்லைங்க இல்லைங்க, இல்ல இல்ல, என் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டுங்க.
வலைதளங்கள் பொதுவாக பாக்குறாங்கல்ல.
ஆல்ரெடி என் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அதை நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன். நானு நான் இல்ல இல்ல, நீங்க இல்ல, நீங்க சொல்றீங்க.
ஐயா கம்ப்ளைண்ட் அளவுக்குலாம் நான் போல.
ஆல்ரெடி அவங்க தரப்புல இருந்து கொடுத்துருக்காங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனையும் கிடையாது. நான் அதை ஃபேஸ் பண்ணிக்கிறேன். நானு அவங்களுக்கு எப்படி அவங்க எப்படி அவங்களோட கருத்து.
ஏங்க ஒரு நீங்க வக்கீல் வழக்கறிஞரா இருக்கீங்களா?
இல்ல இல்லைங்க, நான் அட்வொகேட்லாம் எனக்கு கிடையாதுங்க.
வழக்கறிஞர் படிச்சிருக்கேன்.
நான் ஒரு சாதாரணமான ஆளுங்க. அது அவங்களுக்கு எப்படி அதாங்க, அதான் அவங்களுக்கு எப்படி அவங்க கருத்தை பேசுறதுக்கு உரிமைகள் இருக்கோ, என்னோட கருத்தை நான் முன்வைக்கிறது.
நானும் சாதாரணமான ஆளு. கருத்து இல்லைங்க, நான் கருத்துக்கு நான் வரலைங்க, கருத்துக்கு நான் பேசவே வரல. வலைதளங்கள்ல பொது இடத்துல புறம்போக்கு அவன் அப்படி இப்படின்னு பேசக்கூடாதுங்க.
நான் அப்படிதான் பேசுவேங்க. திருமாவளவன் கட்சியில யாருமே அப்படி பேச கிடையாது, திமுகல யாருமே அப்படி பேச கிடையாது, கம்யூனிஸ்ட் கட்சியில யாருமே அப்படி பேச கிடையாது.
என்னுடைய ஐடி நம்பர் வந்து இது கேளுங்க ஒரு நிமிஷம்.
ம்.
என்னுடைய ஐடி வந்துட்டு சதீஷ்னு போட்டு 1968ன்னு போடணும். நான் திமுக காரன், திமுக தான்.
ஓகே, ஒரே நிமிஷம். உங்க கட்சியில சைதை நீங்க திமுக சைதை சாதிக்குன்னு ஒரு புறம்போக்கு இருக்கான் தெரியுமா?
ஆமா,
அந்த புறம்போக்கு ஆ, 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 சரி சரி, ஓகே.
நாங்க நீங்க புறம்போக்கு பட்டா கிட்டாலாம் பேசிக்கிறோம்.
அந்த உத்தமர் இருக்காருங்களா சைதை சாதிக்கு?
அது மாதிரிலாம் ஏங்க அதெல்லாம் நீங்க வாய் திறந்தாலே குப்பையா வருது. என்னங்க பேச்சு இது? நல்லா படிச்சிருக்கீங்கன்றீங்க.
சைதை சாதிக்கு யாருங்க?
எவ்வளவு அரசியல்வாதிகளா இது பண்றாங்க, அசிங்கமா பேச மாட்டாங்கல்ல.
சரி ஓகேங்க. சைதை சாதிக்கு யாருங்க? ஓ, சைதை சாதிக்கு வந்துட்டு உங்க திமுக மாவட்ட செயலாளர் மேடையில வச்சுக்கிட்டு தப்பா பேச கிடையாது யாரையும்.
அசிங்கமா பேச எது நான் சொல்றது வலைதளங்கள்லங்க.
சைதை சாதிக்கு உங்க கட்சி
ஏங்க மீட்டிங்ல பேசுவாங்க.
வலைதளத்துல அத உங்க கட்சியை போய் ஃபர்ஸ்ட் அதே ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க.
அது இப்ப வலைதளங்கள்ல நான் பார்த்தேன், நானு அது ஒரு மாதிரி கஷ்டமா இருந்துச்சு.
அதே ஒரு நான் புறம்போக்குன்னு சொன்ன ஒரே வார்த்தைக்கே உங்களுக்கு இவ்வளவு நம்ம மனசு புண்படுதுன்னா, உங்க கட்சியில இருக்கிறவங்களை வந்துட்டு எத்தனை பேர் பெண்களை இழிவுபடுத்தி பேசுறாங்க?
ஆமா, பெண்கள் எங்க bjp இழிவுபடுத்துறத விட பார்ப்பனிய ஜனதா வச்சே
பெண்கள் bjp காரங்க இழிவுபடுத்துனாங்க.
அப்படிங்களா?
பார்ப்பனுக்கு இதுதானே அது, பார்ப்பனிய ஜனங்க தானே அது, சதுர்வர்ணம் கண்டுபிடிக்கிறவங்க தானே, பார்ப்பனியம் தானே.
ஓகேங்க. நான் பார்ப்பனர் கிடையாதுங்க. நான் பார்ப்பனை சதுவர்ணம். சதுர்வர்ணம்னா என்னது? பார்ப்பனியம்னா என்னங்க? நான் பார்ப்பனர் நான் கிடையாது.
நான்கு வர்ணம், நான்கு வர்ணம் நான் சொல்றேன், நான்கு வர்ணம்.
ஆ, என்ன நான்கு வர்ணம்?
பிரம்மாவோட நெற்றியில் பிறந்தவன் பிராமணன், சத்திரியன் மார்புல பிறந்தவன், வைசியன் தொடையில பிறந்தவன், சூத்திரன் உள்ளங்காலில் பிறந்தவன்.
ஆ சரி. ம். ஆ சரி. ஆ.
இந்த நாலு இல்லாத, நாலு வர்ணத்தில் இல்லாத,
ம். ஆ.
நான்கு வர்ணத்தில் இல்லாத பஞ்சவர் அப்படின்றத இந்த மாதிரி அடிப்படைக்கு வரது அது.
ம். நான் இதுல எங்க இந்த நான் நீங்க சொன்ன இடத்துல இருந்து நான் பிறக்க கிடையாதுங்க. நான் எங்க அம்மா வகுத்துல இருந்து பிறந்தவனுங்க நானு.
நீ சூத்திரம் தான், சூத்திரம் தான், நம்மளாம் சூத்திரம் தான், உள்ளங்காலில் பிறந்தவங்க.
நான் சூத்திரம் கிடையாது. நீங்க தானே நான் வந்துட்டு சூத்திரனும் கிடையாது. நான் நீங்க சொன்ன எந்த ஒரு இடத்துல இருந்தும் நான் பிறக்க கிடையாது. நான் எங்க அம்மா வயித்துல, நான் வந்துட்டு எங்க அம்மா வயித்துல இருந்து பிறந்தேன்.
சரி, சத்திரியனா வைசியனா? சரி, எப்படி அது எப்படி அது அது வந்து கடைப்பிடிக்கிற ஒரு கட்சி பார்ப்பனிய ஜனதா.
எனக்கு எங்க அப்படியா? அப்படியா? பிஜேபியில வந்துட்டு பிஜேபியோட அபிஷியல் வெப்சைட்டுக்கு போங்க.
ஆமா.
இதெல்லாம் நான் கடைப்பிடிக்கிறோம்னு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கொண்டாந்து காட்டுங்க, நான் பாத்துக்கிறேங்க நானு.
நாங்கள் இந்த பைபாஸ் ரோட்டில் தான் அங்கே ஆர்டி ஆஃபீஸ் இருக்குல்ல, ஆர்டி ஆஃபீஸு, அங்கே தான் இருக்கிறோம் நாங்கள்.
ம்.
அங்கே பக்கம் தான் பைபாஸ் ரோட்டில் நம்ம மாவட்ட ஆஃபீஸ் இருக்குது.
ம். எந்த மாவட்ட ஆபீஸுங்க?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். என்னங்க? காரா? கார் உள்ளே தான் இருக்குது. சொல்லுங்க ஐயா.
என்ன சார்? அதாங்க, இப்ப பிஜேபிக்கு அப்படி ஒரு கொள்கையே கிடையாது. ஓகேங்களா?
ஏங்க சும்மா சொல்லாதீங்க நீங்கள்.
ஆமாங்க, எங்க கட்சியில ஆமாங்கல்ல, எங்க கட்சி எங்க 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 ம், எங்களுக்கு நீங்க சொல்ற கொள்கை கிடையாது என்ன?
bjp கொள்கை கிடையாதுன்னு. கொள்கை கிடையாது தான். ஆமா ஆமா, உண்மைதான் உண்மைதான். நீங்க bjp கொள்கை கிடையாது தான். நீங்க ஒத்துக்கிட்டீங்க. நீங்க ஒத்துக்கிட்டீங்க. பிஜேபிக்கு தனிப்பட்ட கொள்கை கிடையாது.
ஆமா, உதயநிதிக்கு குண்டி கழுவி விடுறதா எங்க கொள்கை.
அதனாலதான் நீங்க இப்படி பேசுறீங்க.
ஆமா, அதான் bjp உதயநிதிக்கு குண்டி கழுவி விடுறது, இன்மனவதிக்கு டைப்பர் மாட்டி விடுறதா எங்க கொள்கை.
பொறுப்பு இல்லாத பேசுறீங்க. பொறுப்பு இல்லாத, பொறுப்பு இல்லை இல்ல இல்ல இல்ல, அது இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. நான் வந்துட்டு யாருக்கும், நான் என்னுடைய உழைப்புல தான் சாதாரண தொழிலாளி, மூட்டை தூக்குற தொழிலாளி தான்.
சரிங்க, அதாங்க அவர் நீங்க.
நான் யாருக்கும் சொம்பு தூக்கல. இது கேளுங்க, என்னுடைய நிலைமை, மூட்டை தூக்குற ஆளு, ரிக்ஷா ஓட்டுற ஆளு, சுமை தூக்கி என்னுடைய உழைப்புல நான் சாப்பிட்றேன்.
ம். சரிங்க. ம். ம். ம்.
நீ எப்படி உதயநிதிக்கு சொம்பு தூக்குற கழுவுறான்னு சொல்ற?
திமுகவின் கொள்கை என்ன? இப்போ திமுக என்ன கொள்கை இருக்குங்க? திமுக என்ன பறைசாற்றுறது?
திமுக கொள்கை இல்லையா?
ஒரு திமுக ஒரு கொள்கையே கிடையாது. திமுக என்ன கொள்கை இருக்கு சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
நீ இந்த திமுக கொள்கை இல்லையா?
ஆ, சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
என்ன சொல்றீங்க? திமுக கொள்கை இல்லையா?
சார், திராவிடம்னா என்னங்க?
திராவிடம்னா திராவிடம் தான்.
அதாங்க திராவிடம்னா திராவிடம்னா என்ன?
பார்ப்பனைன்னா பிஜேபிக்கு என்ன கொள்கை இருக்குது?
நாங்க பார்ப்பனியம் கிடையாது, நான் முடிச்சிட்டேன் நானு. எங்களுக்கு ஏய், பார்ப்பனியம் எனக்கு எதுக்கு?
பார்ப்பனியம்னா என்ன? பார்ப்பனைனா சதுர வர்ணம் பாக்குறது, கீழே மேல பாக்குறது.
நான் எங்க கட்சியில அது கிடையாது. சதுர்வர்ணமா சதுர்வர்ணம்லாம் கிடையாது. எனக்கு சமஸ்கிருதம் எல்லாம் தெரியாதுங்க.
தெரியாதுன்னா படிங்க.
ஏங்க நான் ஐயோ நான் ஏங்க புரியுதா?
தெரியாதுன்னா அப்புறம் தான் மரியாதை பேசணும் எல்லாரையும்.
ஒரே நிமிஷம் இருங்களேன்.
சும்மா வலைதளங்கள்ல சும்மா இது பண்ணின்னு இருக்கக்கூடாது சொல்லிட்டேன்.
எங்க கட்சி கொள்கை ஒரே நிமிஷம். நான் இதோட அதான் சொல்றேனே, திராவிடம்னா என்ன, பிஜேபியோட கொள்கை என்னன்னு கேட்டா நான் சொல்ல முடியும்.
திராவிடம்னா என்ன? திராவிடம் என்னது?
bjp நாங்க வந்து தேசிய கொள்கையில முன்னெடுத்து கொண்டு போயிட்டு இருக்கோம். நாங்க தேசியவாத
தேசிய கொள்கை தான் என்ன? இந்துக்களை எங்க வச்சிருக்கிறீங்க?
எங்க வச்சிருக்கிறோம்?
தேசிய கொள்கை இந்துக்களை எங்க வச்சிருக்கீங்க? ஊர் சேரி தான் பிரிச்சு போய் கிடக்குது. அதை ஒன்னாக்க முடியுமா உங்களால?
அப்படியா?
ஊர் சேரியா பிரிச்சு வச்சிருக்கீங்க.
அதுக்கு உண்டான யார் பிரிச்சதுங்க?
அதை முதல்ல ஒன்னாக்குங்க.
பிஜேபியா?
சுடுகாடை ஒன்னாக்கு. மேல் பாதியில திரௌபதி அம்மன் கோயில்ல பட்டியலின மக்களை விட மாட்டான்.
ஒன்னே ஒண்ணு. ஆஹ் மேல்மாதி ஒரு ஒரே நிமிஷம் இருங்க.
யாரு? சத்திரியர் வம்சம். நல்லா கேட்டுக்கோங்க.
மேல்மாதி கோயிலுக்கு மேல் ஒரே பாஸ் பாஸ் ஒரே நிமிஷம் பாஸ் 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 கத்தாதீங்க பாஸ் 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 ஒரே நிமிஷம் இருங்க.
என்ன சத்திரிய வம்சத்தை விட மாட்டான். நீ என்ன பண்ணிட்டு இருக்க? நீ வந்து இந்துக்களை ஒன்று சேரு ஓட்டு போடுறதுக்கு மட்டும் இந்துக்களை ஒன்று சேரு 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 சேருன்றல்ல, இந்துக்களை ஒன்று சேரு சொல்றல்ல.
சரி, மேல்மாதி இருக்குங்களா?
பார்ப்பனை ஜனதாக்கு என்ன மேல் பாதியில என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா எனக்கு?
ஆஹ்
நான் விழுப்புரம் மாவட்டத்துல அங்கதான் இருந்தேன். என்னுடைய பூர்வீகம் தான். இப்ப வேலூருக்கு வந்து நான் 20 வருஷமா இருக்கிறேன்.
மேல்மாதியோட சட்டமன்ற உறுப்பினர் லக்ஷ்மணன், மேல்மாதியோட சட்டமன்ற உறுப்பு
சும்மா பேசாதீங்க. நீ என்ன நான் பேசுறேன்னு எனக்கு தெரியும். எல்லாம் பார்த்துட்டு தான் உங்களுக்கு பேசுறேன்.
அட அட பாஸ் இருங்க பாஸ்.
பார்ப்பனை ஜனதாவுக்கு ஒரு மயிரும் கொள்கையும் இல்லை.
சரி சரி சரி, நான் பேசி முடிக்கிட்டா?
நீ பேசின்னு கிடக்குற.
பேசியாச்சா?
என்னத்த பேச முடியும்? ஒன்னும் ஒரு இது பேச வேணாம். அடுத்தவங்கள வலைதளங்கள்ல நல்லபடியா பேசுங்க.
வேல்மாதி லக்ஷ்மணனோட எம்எல்ஏ பேசி முடிச்சிட்டீங்களா? மேல்மாதியோட எம்எல்ஏவாக இருக்கக்கூடியவர் லக்ஷ்மணன், திமுகவோட எம்எல்ஏ மாவட்ட செயலாளர்.
எல்லாம் பேசுறாரு.
அதே மேல்மாதி பகுதியோட எம்பியா இருக்கக்கூடியவர் வந்து விசிகா சேர்ந்த ரவிக்குமார்.
என்ன பண்றீங்க?
இவங்க ரெண்டு பேருமே ஏன் வர கிடையாது? திமுக கேள்வி கேட்கிறோம்.
போடா, கட் பண்றப்பா.
ஹலோ
கம்முனு போடே. ஏய் கம்முனு போடா.
ஹலோ.
ஒரு லூஸ் பேசின்னு கிடக்குறான்.
குடு, நான் பேசுறேன்.
பேசி கட் பண்றான்ப்பா.
கட் பண்ணா, கட் பண்ணா எப்படியா?
அவனே கட் பண்ணுவான். போ. போடா.
பங்கு இங்க விடுறது.